ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோங்கன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தில் இருக்கிறோங்க. ஆமாங்க, நம்ம சென்னை வந்திருக்கிறோங்க. Marina Beach போய் தான் நம்ம என்ஜாய் பண்ண போகிறோங்க. ப்ளஸ் அதை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க போகலாம்.
Marina Beach வந்து இறங்கியாச்சுங்க. இப்போ போய் அப்படியே பீச்சை பார்த்துட்டு வரலாம். போன டைம் வரும்போது செம்ம வெயில். இப்போ நல்லா மழை மோடத்துலேயே வந்துருக்குறேங்க. ஸோ நல்லாவே மழை பிடிச்சிக்கிச்சு. நான் என்றைக்கும் கேப் எடுத்துகிட்டு வருவேன். ஆனால் இந்த டைம் வந்து கேப் எடுத்துகிட்டு வராமல் போயிட்டேன். ஃபுல்லாக பாருங்கள், தண்ணி நிற்கிது. பீச்சுக்கு போகிற என்ட்ரன்ஸ்லேயே தண்ணி நிற்கிது மணலில். அப்படியே அவர் சுற்றி போய் பார்த்துட்டு வரலாம். நான் மோடம் நிற்காது பழகுது. சரி, இருந்தாலும் என்ஜாய் பண்ணலாம் வாங்க. இன்னும் நம்ம பீச்சுக்கே போகலங்க. பீச் அங்கே இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள் எப்படியெல்லாம் மழை பெஞ்சு தண்ணி வந்து அப்படியே இருக்குது, இறங்கலை மணலில். அது வந்து எல்லாம் புதுசாக கவர்மெண்ட் வந்து பண்ணி வச்சுருக்கிறாங்க. அழகழகாக நம்ம மண் ஓலைகளில் வச்சு பனை ஓலைகளில் கீத்து கட்டியிருக்கிறாங்க. அங்கங்கே மரம் நட்டுருக்குறாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து ஃப்ரீயாக விளாட்றதுக்கு பாருங்கள், நல்லா சர்க்கிள் இதுமாரிலாம் பண்ணிருக்கிறாங்க. வாங்க அப்படியே போய் நம்ம அதை பார்த்துடலாம். Marina Beach மலையில் வந்து ரசிக்கிறது இன்னும் வேறு லெவலுக்குங்க. ஏன்னா நான் இது வரைக்கும் ஒரு 2-3 டைம் வந்துட்டேன். 3 டைமுமே வந்து பார்த்திங்கன்னா காலை கீழே வைக்க முடியாது, அந்தளவுக்கு வெயிலே கரெக்டாக வந்து மாட்டினேன். இப்போ அதிகாலையில் நேரத்தில் வந்துட்டேன். அதாவது 7 மணிக்கெல்லாம் இங்கே இப்போ இருக்கிறேன், 7 மணி. ஆனால் பார்த்தீங்கன்னா மழை மோடம். ஓகேங்களா? சரி, இருந்தாலும் இதுவும் ஒரு நல்லா தான் இருக்குது. இதுமாரி நம்ம மலை மோடத்தில் வந்ததில்லை. வாங்க, செம்மையாக இருக்குது, கூலிங்காக. ஐயோ ரொம்ப தண்ணியாக இருக்குது, இந்த பக்கம் போகல. வாங்க அப்படி அப்படி சுற்றி போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. இதுதான் என்ட்ரன்ஸு. பார்த்துக்குங்க. இந்த ஆண்டாமே பிள்ளைங்க சூப்பராக எல்லாம் தூரி ஆடுறதுக்கு எல்லாம் அருமையாக இருக்குதுங்க. ஒரு டைம் பிள்ளைங்களை கூப்பிட்டு வரணுங்க. நல்லா பீச்சையும் சுற்றி பார்த்துக்குவாங்க, அப்படியே பார்க்கையும் என்ஜாய் பண்ணிக்குவாங்க. Chennai Marina Beach உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மழை ஊற்ற ஊற்ற நம்ம வந்து vlog எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. பாருங்கள் எப்படியே அமர்றதுக்கு சூப்பராக இருக்குதுங்களா? Wow, super super. அலை பொழந்து கட்டுதுங்க. இங்கேருந்து பார்த்தாவே தெரியுது அலை நல்லா மழைக்கு அதுக்கும் புயலுக்கும் அதுக்கும் அலை பொழந்து கட்டுது. நம்ம இதெல்லாம் வந்து பார்க்கலாம். ஒரு வேளை தடை பண்ணிட்டாங்களா பீச் என்ஜாய் பண்ண முடியாது. ஏன்னா புயல் இது டைம் மாரி இருக்குது பார்க்கறதுக்கு. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு பீச்சுக்கு போயிடலாம். போயிட்டு வந்து இது எல்லாமே என்ஜாய் பண்ணலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? செம்ம அலைங்க. சவுண்டு கேட்கும் போதே உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்கும்னு. அலை சும்மா போட்டு பொழந்து கட்டிட்டு இருக்குதுங்க. வந்து தலைவுலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா நல்லா மலைக்கு இந்த சவுண்டுக்கு இந்த அலைக்கு எவ்வளோ பேர் பார்க்க வந்துருக்குறாங்க. இந்த மலையில கூட கேப் எடுத்தோட ஒரு குடை எடுத்துட்டோம்ல, போகிறதுக்குள்ள நனைஞ்சிரும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் விடுங்க, செம்மையாக இருக்குது லைஃபு. இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்காது. இதுமாரி நான் மலையில வந்து பார்ப்பேனான்னு எதிர்பார்க்கல. மலையில போக வேண்டாம்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி, ட்ரெயினுக்கு டைம் இருக்குதே, நம்ம பீச் போய் பாட்டு வந்துடலாம். வெய்ய காலத்தில் தான் நம்ம மலையில கூட காலை வைக்க முடியாத, ரொம்ப டயர்டாயிரும்னு நினச்சிட்டேன். சரியா சாப்பிட கூட இல்லைங்க. மணி 8 ஆயிடுச்சு. பார்த்தா அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்குது அந்த சந்தோஷம், அந்த மழை கிளைமேட்டு, கூலிங்கு, கடல் அலை இதெல்லாம் நீங்கள் நேரில் வந்தால் தான் அதை சந்திக்க முடியும். அதாவது மழையில் நனைஞ்சிக்கிட்டு இயற்கையை ரசிக்கிறதுங்கிறது வேறு தாங்க. இல்லை வெயிலில் கூட நம்மளால் அதிக நேரம் நனைக்க முடியாது. ஆனால் மழையில் வந்து சும்மா பட்டையை கலப்புதுங்க, செம்மையாக இருக்குது. சவுண்டே காதை பொழக்குது. உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். சென்னையில் இருக்கிறீங்க, இந்த லைஃப் என்ஜாய் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் ஃபஸ்ட் டைமு. சூப்பராக இருக்குங்க. காலை டைமில் எல்லாம் ஃபுல்லாக வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக இல்லை உள்ள கீழே காலை வைக்கிறது விடமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தேவையில்லாத ரிஸ்க்கு நமக்கு. நீச்சல் தெரியும், இருந்தாலும் இந்த டைமில் வேண்டாம். ஓகேங்களா? நாமளே ஒரு முன்னுதாரணமாக தரக்கூடாது. அழகாக சேஃப்டியாக நம்ம ரசிக்கணும். ஓகேங்களா? பாதுகாப்பு அவசியம் இல்லை. வேறு லெவலில் இருக்குங்க. இங்கேயும் ஜனம் ஃபுல்லாக, அங்கேயும் ஜனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மலையில் ஃபுல்லாக மழை பேஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த மலையில் இவ்வளோ ஜனங்கள் வந்து பார்க்குறாங்க. எல்லாமே நம்ம கவர்மெண்ட்டு எல்லாம் சூப்பராக சுத்தம் பண்ணி எல்லாம் அங்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் இந்த சாங்கியம் சடங்கு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே இது பண்ணி வச்சுக்கிறாங்க. பீச்சை, மெரினா பீச்சை இதில் ஒன்று. நமக்கு வந்து ஆன்மீகம் தெய்வம் நம்பிக்கை ஓரளவுக்கு இருந்தாலும் மூட நம்பிக்கை பெரும்பான்மையாக கிடையாது. அது தவறு. இதுமாரி இயற்கையை வந்து அசிங்கப்படுத்துறது, அதாவது பூ ஓகே, பழங்கள் ஓகே கூட, ஏதோ உயிரினங்கள் சாப்பிட்றோம். ஆனால் இந்த சேரீ துணிமணி இதெல்லாம் வந்து விட்டுடுறாங்க. அதில் கடலோட கலக்கிற மாதிரி பிளாஸ்டிக் எல்லாம் இருக்குது. கவர்மெண்ட்டும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தான் இருக்குது. கவர்மெண்ட் மட்டும் எத்தனை நாளைக்கு அவங்களோட அவேர்னஸ் கொடுப்பாங்க? நாமளும் அவேர்னஸாக இருக்கணும்ல. என்னடா கருத்து சொல்கிற அளவுக்கு கந்தசாமி ஆயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. கருத்து கந்தசாமின்னு இயற்கையை நேசிக்கும் போது இயற்கையை வந்து நிச்சயம் நம்மளால எந்த ஒரு கெடுதல் பண்ணக்கூடாது இயற்கைக்கு. ஓகேங்களா? வாவ் வாவ் வாவ், அவ்வளோ சந்தோஷங்க. என்ன பேசணும்னு தெரியல. அதே மாதிரி பாருங்க, சுத்தம் பண்ணிட்டே இருக்கிறாங்க உடனடியாக. இந்த மலை மோடத்தில் கூட இங்கே வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க கவர்மெண்ட்டு. நாம தான் வந்து அதை இது போட்டுட்டு இருக்காங்க. பாருங்க, இங்கே வரைக்கும் இதெல்லாம் அங்கே தான் இருக்கும். ஆனால் தண்ணி என்னன்னு தெரியல, கொஞ்சம் கருப்பாக இருக்குது. தண்ணி இந்த அளவுக்கு கருப்பாவா இருக்குங்க? இல்லை ஃபுல்லாக சென்னை சிட்டிலேருந்து வரக்கூடிய கழிவு நீர்கள் வந்து அதெல்லாம் அப்படி உள்ளே கொண்டு போகாமல் இப்படி வந்துருச்சுங்களா? ஏன்னா அந்த பக்கம் தான் அந்த கழிவு நீர் போகும், அது இப்படி வந்துருச்சு. ஐயோ, ரொம்ப மழை பெய்யுங்களே, நனைஞ்சே ரூம் முளைக்குது. குளிர் வேற, மாத்து சட்டை இல்லை, என்ன பண்ணுறது தெரியல. ஒதுங்கிறதுக்கு இடம் நம்ம தள்ளி தள்ளி வந்துட்டேங்க. ஏன்னா இங்கே வந்து இதுக்கு மேலே ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லை. அங்கே போனால் கூட அந்த இதெல்லாம் ஒதுங்கிறதுக்கு இடம் இருக்குது. இருந்தாலும் சென்னை வந்துட்டு காலை நினைக்காம போகிறது தவறு இல்லை. நம்ம சேஃப்டியாக நினச்சிடலாம். ஓகேங்களா? வாங்க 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 அலைகளை.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஓவராக மழை பிடிச்சிருச்சு. இப்போ சட்டையை எடுத்து போட்டுக்கிட்டேங்க சேஃப்டிக்கு. ஆனால் இருந்தாலும் ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். அப்படியே போகிறதுக்கு மனசு இல்லாமல், ஏன்னா ஜன்னி வந்துருங்க குளூரில். ரொம்ப மழை வேறு பிடிச்சிருச்சு. இதுக்கு மேலே துணியில் ஒன்றே ஒன்று தான் காஞ்சது, அது நேற்று போட்ட சட்டை, அதை எடுத்து போட்டுக்கிட்டேங்க. குடை எடுத்துட்டு வராமல் விட்டேன். கடைகளும் இல்லைங்க, இங்கே சாப்பாடு கடையும் இல்லை பீச்சில்.
மழை போட்டு நெக்ஸ்ட் டைம்னா நம்ம குளிர் பிடிச்சிக்கும். நம்ம இதுக்கு மேலே கொஞ்சம் அப்படியே போய் ஒதுங்கலாம். மழை விட்டால் வேணுமா வந்து என்ஜாய் பண்ணலாம். ஓகேங்களா? செம்மையாக இருக்குதுங்க. வாங்க நம்ம போயிடலாம்.
முத்து எடுக்கிறாங்க போல இருக்குங்க. என்னமோ வந்து வந்து கடற்கரையில் பார்த்து பார்த்துட்டு போகிறாங்க அலையில். என்னன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது நல்ல காசுங்களோ? நாமளும் இங்கே என்ன எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு நம்மளும் எடுத்துகிட்டு போகலாங்களா? ஓப்பா போ சாமி, அலை போட்டு கட்டுதுங்க. வாங்க, இது எல்லாமே கடல் முத்து தான் எடுப்பாங்க போல இருக்குதுங்க மீனவர்கள். அதை வச்சு ஓடி போய் எடுக்கிறாரு பாருங்க அங்கே ஒருத்தர். இது அப்படின்னு என்னமோ விலை அதிகமானது போலது. நான் கூட எல்லாம் நம்மளா போல இருக்கிறவங்க வந்து பார்க்க வராங்கன்னா கம்மி தான். இவங்கெல்லாம் வந்து வாழ்வாதாரத்துக்காக இந்த மலையில் நனைஞ்சிக்கிட்டு வருமானத்தை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. வா வா வா, சூப்பர் சூப்பர். சரி வாங்க, நம்ம அப்படியே நம்ம சனங்கள் இருக்கிற இடம் அங்கே போயிட்டு அங்கே போய் ஒதுங்கிடலாம் ஒரு பக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, குழந்தைங்களுக்கு எவ்வளோ ஐட்டம் கவர்மெண்ட் இலவசமாக Marina Beach வந்து கொடுக்குறாங்க. சுற்றுற பிள்ளைங்களுக்கு சுற்றுற விளையாட்டு, சர்க்கிளு, தூரி, நம்ம எல்லாம் சொல்லிகிட்டே போகலாம். இந்தாண்டியும் அந்தாண்டியும் ஃபுல்லாக செஞ்சு வச்சுருக்காங்க. அதே மாரி பீச்சில் வந்து போகிறதுக்கு அருமையாக இருக்குதுங்க. பார்க்கறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. பிள்ளைங்களோட வந்தால் அவ்வளோ என்ஜாயாக இருக்கும். இந்த டைம் வாங்க, இந்த டைமெல்லாம் கவர்மெண்ட் எல்லாமே நமக்கு சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்க, இவ்வளோ ஃபுல்லாலாம் பிள்ளைங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஃப்ரீயாகவே தான் செஞ்சு வச்சுருக்குது. தூரி, சீப்பம், அதுமாதிரி நம்ம மலைக்கு ஒதுங்குற மாதிரி இதெல்லாம் கொட்டகை அமைச்சிருக்கிறாங்க. மழைக்கு வெயிலுக்கு ஒதுங்குற மாதிரி அவ்வளோ இருக்குதுங்க. அதுமாதிரி ஜிம் ஐட்டெலாம் இருக்குதுங்க. அங்கே உடற்பயிற்சி பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்குறதுக்கு ஜிம்மு செய்கிற ஐட்டம் பயிற்சி இது. இதெல்லாம் பாருங்கள், உடற்பயிற்சி தெரியுதுங்களா? அதாவது இது வந்து உட்காந்துக்கிட்டு அப்படிக்கும் பிடிக்கும் ஆட்டுறது கை ரிவர்ஸு. இது வந்து சுற்றி நம்ம விளாட்றது நல்லா இருக்குது. உடற்பயிற்சிங்கிறதுக்காக இது வந்து உடற்பயிற்சி ஐட்டம் வந்து சூப்பராக இருக்குது. பெரியவங்க அதில் எல்லாத்துக்குமே இருக்குது. பாருங்க, அங்கே அந்த பண்ணுறது ரெண்டு பேர் அந்த ஏறி நின்றுட்டு கையும் காலும் முங்குவாங்களே, வாங்க அதை நம்ம உங்களுக்கு கொஞ்சம் காமிச்சேனே. ஏன்னா எனக்கு ஏறணும்னு ஆசை, அதில் ஏறி அப்படி பண்ணணும்னு ஆசை. சரிங்க, குழந்தைகள் விளையாடும் இடம் தப்புங்க. நான் வந்து ஏறக்கூடாது, குழந்தைங்க விளையாடுற இடம் யாரும் பார்க்கல. நான் ஏறி ஆடிட்டு போயிடலாம். இந்த இதுங்க இதில் ஏற்று பார்ப்போம். கேமரா வச்சுட்டு போட்டுற போகிறேன். இதுதான் நம்ம ஆடிட்டு ஓடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த வீடியோவை வந்து இதோட முடிச்சுக்கிறேன். ரொம்ப மழையில் நனைஞ்சாச்சு. லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு மெரினா பீச்சை. நம்ம இனி சாப்பிட்டு எல்லா துணியும் காய வைக்கணும். பாருங்கள், ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். காய வச்சுட்டு நம்ம பஸ் ஏறி போய் ட்ரெயின் சென்ட்ரலில் போயிட்டு 1:30 மணிக்கு தான் ட்ரெயின். நம்ம கிளம்பி வீட்டுக்கு போகலாம். நம்ம சாப்பிட்டு அப்படின்னு பார்த்துக்குள்ள ஒரு மணி நேரம் தான் இருக்கும். நம்ம முன்னதாக அங்கே போய் ரீச் ஆகிடலாம். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் தாங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.